அந்தியூருக்கு பாருங்கள் மக்களே, ஷெட்டெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு இப்போ தான். இது வந்து அப்டேட்டு, சரிங்களா? எனக்கு வந்து 16ஆம் தேதி. 16ஆம் தேதி அப்டேட்ஸ். லொக்கேஷன் பாருங்க. இடம் இன்னும் கரெக்டாக இன்னும் ஒரு 2 வாரம் கழிச்சு வந்து பார்த்தோம்னா இந்த இடமே வந்து வேறு மாதிரி ஆயிடும். நம்மளும் இங்கே தான் ஷெட்டு இருக்குது, நம்ம ஷெட்டு இருக்குது. E7 நம்ம ஷெட்டு. ஏங்கண்ணா நம்ம ஷெட்டு E7 தானே? வாங்க எல்லாம் வந்தீங்கன்னா இங்கே பார்ப்போம் எல்லாம் ஒன்றா. எந்த இடத்துலங்கண்ணா? அந்த கார்னர் இல்லையா?
அந்த பக்கம் தான் அந்த மரத்துக்கு அந்த தான் அந்த பக்கம் இந்த பக்கம் போட மாட்டாங்க.
இது ஒரு லைனு, அது ரெண்டு லைன்.
இது ரெண்டு லைனு, அது ஒரு லைன்.
அது ஒன்று 1 2 3 4.
குதிரை வாங்குறதுனாலும் சரி விற்கிறனாலும் சரி இங்கே கொண்டு வந்தீங்கன்னா டப்புன்னு வித்தறிஞ்சிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாமே குதிரை ஷெட்டு தான். இது அப்படியே மாறிடும் பாருங்க. இங்கே இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, இது அப்படியே சேஞ்ச் ஆயிரும்.
நாமக்கல் ரெண்டையும் முறுக்கு.
மறுபடியும் அப்டேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கொடுக்குறேன். ஏன்னா இங்கே அவ்வளோக்கா ஒன்றும் இப்போதைக்கு இல்லை. அடுத்த வாரம் வந்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. வாரத்துக்கு ஒருக்கா வந்து எல்லா அப்டேட்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? எல்லாமே குதிரை ஷெட்டு தான். மாட்டு ஷெட்டு வந்து அந்த பக்கம். உங்களுக்கு அது அடுத்த வாரம் நான் உங்களுக்கு வீடியோ அதில் போடுறேன் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்து அப்டேட் வந்து அந்தியூரோட அப்டேட் வந்து நான் உங்களுக்கு வாரத்துக்கு வாரத்துக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்கேன். ஏன்னா அது டெய்லியும் நம்ம வீடியோவாக போட முடியாது. வாரத்துக்கு ஒருக்கா போட்டோம்னா ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு வாரம் வந்தோம்னா கொஞ்சம் அப்டேட்ஸ் கொஞ்சம் இருக்கும், அதை பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா அப்டேட் பார்க்கலாம். குதிரை வாங்கினாலும் விற்கணும்னாலும் நம்ம கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களோட இது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணிடுங்க. நன்றி.